கடந்த மாதம் திருப்பரங்குன்ற முருகன் மலை மீது அந்த மலையை சிக்கந்தர் மலையை மாற்றுவோம் அப்படி சொல்லிட்டு அந்த மலை மீது ஆடு வெட்டுறது, கோழி வெட்டுறது அப்படி ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டு மேலே மாமிசம் கொண்டு சாப்பிட்ருக்காங்க. அது குறிப்பாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி தலைமையில் அந்த சம்பவமானது நடந்திருக்கின்றது. இதை கண்டிக்கும் வகையில் Hindu Munnani முருக பக்தர்களை திரட்டி ஒரு அறப்போராட்டம் நடத்த வேண்டும் என்று ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தது. அங்க இருக்கக்கூடிய காவல்துறை 144 சட்டத்தை பதிவு பண்ணி யாரையும் வரக்கூடாது அப்படி பல்வேறு வகையில தடை செஞ்சாங்க. மாநில பொறுப்பாளர்கள் மற்ற பொறுப்பாளர்கள் எல்லாமே அங்கங்கே வீட்டுக்காவலில் வச்சிருந்தாங்க. நம்ம ஜனநாயக முறை பிரகாரம் நீதிமன்றம் சென்று நீதிமன்ற உத்தரவு பிரகாரம் அங்கே ஒரு மணி நேரத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பக்தர்கள் திரண்டார்கள். இந்த அறநிலைத்துறையும் அரசாங்கமும் காவல்துறையும் அதை பொறுத்து கொள்ள முடியாம ஊட்டியில நோட்டீஸ் கொடுத்தவங்க மீது ஒரு வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அது மாதிரி கிருஷ்ணகிரியில முகநூல்ல பதிவிட்டதை வன்முறையை தோன்றின்னு சொல்லி கிருஷ்ணகிரியில ஒரு Hindu Munnani பொறுப்பாளர் கைது பண்ணியிருக்காங்க. காதலர் தினத்தன்னைக்கு சிவகங்கையில பெண்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வை கொண்டு வர வேண்டும் என்று சந்திச்ச அங்க இருக்கக்கூடிய Hindu Munnani பொறுப்பாளரை கைது பண்ணியிருக்காங்க. இப்படி பல்வேறு இடங்கள்ல Hindu Munnani மீது களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று முடிவு செஞ்சு கைது பொய் வழக்கு போட்டுட்டு இருக்காங்க. திண்டுக்கல்லில் திருப்பூர்ல இருந்து ஒரு மாநில செயலாளர் அங்க அந்த மாவட்டத்தை கண்காணிச்சிட்டு இருக்காரு, இயக்க வேலைக்காக கண்காணிச்சிட்டு இருக்காங்க. அங்க இருக்க பெண்கள்லாம் ஒரு வழிபாடு நடத்தணும், ஒரு சின்ன கோயில், குங்கும மாரியம்மன் கோயில்னு ஒரு மாரியம் கோயில்ல அங்க வந்து குடும்பம் நல்லா இருக்கணும், திருமணம் ஆகாத திருமணம் ஆகணும், இப்படி அந்த மந்திரங்கள்லாம் சொல்லி ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில கலந்துவதற்காக இந்துனுடைய மாநில செந்தில் அவர்கள் அந்த கோயிலுக்கு சென்றிருக்காங்க. அங்க இந்த மாதிரி வழிபடக்கூடாதுன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஒரு 70-80 பேர்த்த கைது செஞ்சிருக்காங்க. அதுல குழந்தைகள், பெண்கள் உள்பட அனைவரையும் சட்டவிரோதமாக காலையில 3 மணி வரைக்கும் பெண்களையும் குழந்தைகளையும் வச்சு அடைச்சு வச்சிருந்தாங்க.
அங்க இருக்கக்கூடிய முக்கியமா தலைவர், துணைத் தலைவர் இந்த மாதிரி 5 பேர்த்து மீது வழக்கு பதிவு செஞ்சு 5 பேரையும் பிரிச்சிருக்காங்க. 3 இடங்கள்ல, கடலூர், நாகர்கோயில், தேனி இப்படி மாவட்டங்களுக்கு பிரிச்சு அனுப்பிச்சிருக்காங்க. ஏதோ குண்டு வச்ச ஒரு பயங்கரவாதி மாதிரியும் இங்கதான் இருந்தால் அந்த சிறைகளை உடைச்சிட்டு போயிடுவாங்கிற மாதிரியும் இவங்களை கொண்டு போய் அங்கே அடைச்சி வச்சிருக்காங்க. சட்ட ஒழுங்கா எப்படி இருக்குதுங்கிறத நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. கைது செஞ்ச பிறகு அந்த பொறுப்பாளர் வீடுகளுக்கு சென்று என்னென்ன வண்டி வச்சிருக்கீங்க அப்படி கேட்டிருக்காங்க. கேட்டுட்டு இந்த மாதிரி எங்களுக்கு சாவி வேணும்னா சாவி இல்லைன்னு சொன்னதையுமே உடனே எந்த இதுவும் இல்லாமல் வண்டியை உடைச்சு லாக் உடைச்சு வண்டி எடுத்திருக்காங்க. கணேசன் ஒரு பொறுப்பாளர் வீட்டுக்கு சென்றிருக்காங்க. நைட்டு 1 மணிக்கு போயிருக்காங்க. அவர் அதுக்கு முதல்ல கைது பண்ணி சிறையில் அடைச்சிட்டு அங்கே போய் உங்கள் வீட்டுக்காரங்க அப்படி கேட்டுட்டு அந்த பொம்பளைட்ட ரொம்ப மோசம் நடந்திருக்காங்க. அவங்க வீட்டில் ஒரு கார் இருந்தது. அந்த பெரியவங்க, அந்த அம்மாவுடைய மாமனார் மாமியா அவங்க அந்த காரை எடுத்து சென்றிருக்காங்க. இது மாதிரி மாநில செந்தில் வீட்டுக்கு நைட் 12 மணிக்கு வந்திருக்காங்க. அந்த வீட்டில் போய் அவங்களுடைய வீட்டில் அந்த அம்மா எல்லாம் மிரட்டியிருக்காங்க. என்ன கேட்குறீங்க என்னன்னு கேட்டால், உங்கள் வீட்டில் கஞ்சா இருக்குது, செக் பண்ணணும் அப்படி ஒரு சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு கிடைச்ச தகவல் என்ன அப்படின்னா, இந்த வண்டியிலெல்லாம் கஞ்சா கடத்தின மாதிரி கஞ்சா வச்சு கேஸ் போடணும் அப்படி இந்த காவல்துறை முடிவு செஞ்சிருக்காக ஒரு தகவல் வந்திருக்குது. அதனால எப்படியாவது இந்து முன்னணியுடைய பொறுப்பாளர் மீது அவதூறு செலுத்த வேண்டும், கஞ்சா கேஸ் போட வேண்டும் என்று இந்த அரசாங்கம் கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் கண்டிக்கும் வகையில் வருகின்ற 25ஆம் தேதி திண்டுக்கல்லில் பக்தர்களை திரட்டி அபிராமி அம்மன் பக்தர் குழு சார்பில் அங்கே ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்குது. அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை ரொம்ப மோசமாக நடந்துட்டு இருக்குது. அங்கே நிறையா ஒரு நம்பர் லாட்ரி விற்கிது, போதை பொருள் விற்கிது. அங்கே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள்லாம் டாஸ்மாக்ல இருந்து மாசமான பல லட்சக்கணக்கான பணம் வருதுன்னு அங்கே இருக்க மக்கள் சொல்கிறாங்க. இந்த உளவுத்துறை அதெல்லாம் கண்காணிக்காம இது மாதிரி Hindu Munnani மீது எப்படி பொய் வழக்கு போடலாம், இந்துக்கள் மீது எப்படி தடுக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இது வன்மையாக Hindu Munnani கண்டிக்கின்றது.
திண்டுக்கல் 25.
25ஆம் தேதி
என்ன போராட்டம்?
இந்த சம்பவங்களை எல்லாம் கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம்.